அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம நடவு பண்ணக்கூடிய ஒரு ரகம் என்னன்னாக்கா மைக்கோவில் இருந்து புடலங்காய் நடவு செஞ்சுருக்கோம் நண்பர்களே. இந்த புடலங்காயில் குழித்தட்டில் ஒரு 17 நாட்களுக்கு முன்னாடி குழித்தட்டில் விட்டு வச்சுருந்தோம். குழித்தட்டில் விட்டு 17 நாட்கள் கழிச்சு இப்போ எடுத்து வரோம். நார்மலாக வந்து குழித்தட்டில் விட்டாக்கா 10லேருந்து ஒரு 15 நாட்களுக்குள்ளே நடவு பண்ணோம். நமக்கு வந்து டிராக்டர் ரிப்பேர் ஆன காரணத்தினால நம்மளால் நடவு பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணோம், இப்போ 2-3 நாட்கள் அதிகமாகிடுச்சு. இப்போ நம்ம தோட்டத்தில் செடிகளை நடவு பண்ணிகிட்டு இருக்கன்றதான் ஒரு உண்மையான விஷயம். மொத்தமாக தண்ணீர் பாய்ச்சி நடவு பண்ணியிருக்கோம். சொட்டு நீர் பாசனம் நம்மக்கிட்ட இருக்குது. வெயில் அதிகமான அளவுக்கு இருக்கிறதுனால நேரடியாக தண்ணீர் கொடுத்தாக்க செடிகள் வந்து வேகமான அளவுக்கு பச்சை பிடிக்கும். நேரடியாக தண்ணீர் கொடுக்கும்பொழுது களைகள் வந்து அதிகமான அளவுக்கு முளைக்கும். ஆனால் களைகளை பார்த்தோன்னா நம்ம செடிகளை காப்பாற்ற முடியாது இல்லையா? வெயில் அதிகமாக இருக்கும்பொழுது நம்ம நேரடியாக தண்ணீர் கொடுக்கறது சிறப்பானதாக இருக்கும். இப்போ நம்ம நடவு பண்ணி தண்ணீர் தெளித்து வச்சுருக்கோம். மேற்கொண்டு நம்ம ஒரு 3-4 நாட்கள் பயிற்சி திரும்பவும் ரெண்டாவது உயிர் தண்ணி கொடுக்கணும். கிட்டத்தட்ட இப்போ நம்ம நடவு பண்ணக்கூடிய அளவு வந்து 4-5 அடிக்கு ஒரு செடிகள் நடவு பண்ணுறோம். நமக்கு வெயில் முடிஞ்சு இப்போ நம்ம மழையில் என்டர் பண்ணுறதுனால நமக்கு குறைவான அளவுக்கு நாற்றுகள் இருந்தால் போதுமானதாக இருக்கும். இதே நம்ம வந்து கோடை காலத்தில் விவசாயம் காய்கள் அறுவடை பண்ணுற மாதிரி இருந்தாக்கா அதிகமான அளவுக்கு செடிகளை நம்ம அதில் போட வேண்டியதாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50 சென்ட்டுகள் இருக்கக்கூடிய தோட்டத்தை இப்போ நடவு பண்ணியிருக்கோம். இதுக்கு நமக்கு வந்து ஒரு 2000 ரூபாய்க்கான விதைகள் தேவைப்பட்டிருக்கு. இதே வந்து நம்ம வெயில் நாட்களை செய்கிறதா இருந்தால் 4000 ரூபாய்க்கான விதைகளை நடவு செய்ய வேண்டியது வரும். அப்போ வந்து விதைகளுடைய காஸ்ட் வந்து கூடுதலாகுது. நம்ம 2 அடிக்கு ஒரு செடிகள் நடவு பண்ண வேண்டியது வரும். இப்போ நம்ம மழையை ஆரம்பிக்க காலத்தில் நடவு பண்ணுறதுனால 4 அடிக்கு ஒரு செடிகள் நடவு பண்ணியிருக்கோம். விதைகளுடைய காஸ்ட்டை குறைச்சிருக்கோம். இங்கே வந்து விதைகளுடைய காஸ்ட்டு தான் ஒரு விவசாயிக்கு அதிகமான அளவுக்கு பலுவை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இங்கே இருக்குதுன்றது தான் ஒரு விஷயம். இந்த விவசாயம் இப்போ இன்றைக்கி நம்ம நடவு பண்ணுறோம். இதிலிருந்து ஒரு 50 நாட்களுக்குள்ளே நமக்கு பிஞ்சுகளும் காய்களும் அறுவடை பண்ண வேண்டிய காலத்துக்கு நம்ம ஆரம்பிச்சிருவோன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மகசூல் தரக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக இந்த ரகத்தை நம்ம தொடர்ச்சியாக நடவு பண்ணி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் ஒரு நிலையான விலையை கொடுக்க மாட்டாங்கன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். வெளியே பார்த்தோம்னா ஒரு விவசாயிக்கு முக்கியமான வெற்றி என்னன்னா அது மகசூல் மூலம் மட்டுமே எடுக்க முடியும். அந்த மகசூலை அற்புதமான அளவுக்கு தரக்கூடிய ஒரு ரகம் தான் இந்த ரகம். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இடையில ஒரு 2 ஆண்டுகள் வேறு ரகம் நம்ம முயற்சி பண்ணோம். அதுவும் வெற்றியை கொடுக்கலாம். ஆனால் நல்ல ஒரு திறமான காய்களை கொடுக்கல, அதிகமான அளவுக்கு மகசூல் கொடுக்கலன்றதுனால திரும்ப நம்ம இந்த ரகங்களை ஒரு 3-4 வருடங்களாக இதை நடவு பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு மனசுக்கு நிம்மதியானதாக இருக்குது. எங்களுடைய விவசாயம் மேலும் வளரும்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. விவசாயம் காப்போம். எங்களுடைய விவசாயத்துக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க.